என் பிள்ளைய கொண்டவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்கவே வேணும். இனி வருங்கால பிள்ளைகளுக்கு சரி ஒரு விடுதலை காட்டணும். என் பிள்ளைக்கு கிடைச்சது மற்ற பிள்ளைகளுக்கு கிடைக்கவே கூடாது.
இன்றைய தினம் மன்னார் மக்கள் அனைவரும் உணர்வு பூர்வமாக சிந்துஜாவினுடைய மரணம் தொடர்பாக நீதி கோரி இன்று மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் முன்னால் நாங்கள் ஒன்று கூடியுள்ளோம். சிந்துஜாவின் மரணமானது மருத்துவ தவறினால் இழைக்கப்பட்ட இந்த மரணமானது மன்னார் வாழ் மக்களுடைய ஆதங்கத்தையும் கவலையும் மட்டும் ஏற்படுத்தியிருக்கவில்லை. இது ஒட்டுமொத்த இலங்கை வாழ் மக்களுக்கே இந்த ஒரு மிகவும் ஒரு கவலையை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஒரு தாய் தன்னுடைய பாதிக்கப்பட்டு மருத்துவத்திற்காக வைத்தியசாலைக்கு வந்த சந்தர்ப்பத்திலே அவர் கவனிப்பட்டு அவர் மருத்துவ துறையினருடைய அலட்சிய போக்கினால் அந்த மரணம் சம்பவித்துள்ளது. இந்த சிந்துஜாவின் மரணத்தினை நாங்கள் இலகுவாக ஒரு மருத்துவ தவறோ அல்லது அவருடைய அக்கறை இல்லை காரணமாக இந்த மரணம் ஏற்பட்டது என்று நாங்கள் கூறிவிட முடியாது. உண்மையிலேயே சிந்துஜாவின் மரணமானது ஒரு கொலையாக போய் நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த உள்ளக விசாரணையானது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை இழக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், நிர்வாக ரீதியாக ஒருவர் குற்றமிழைக்கப்பட்டாலோ அல்லது தவறு இழைக்கப்பட்டாலோ அவர்கள் முதலாவது செய்யப்படுவது இடைப்பணி நீக்கம். ஆனால் இந்த வைத்தியசாலையினுடைய விசாரணை குழுவானது அவர்கள் இன்னும் பணியிடை நீக்கம் செய்யப்படாது இடமாற்றம் வழங்குவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதன் அடிப்படையிலேயே அந்த விசாரணை குழு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை ஏற்பட்டுள்ளது. ஆகவே அதாவது குற்றம் இழைத்தவர்கள் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும். அவர்கள் உடனடியாக சட்டத்திற்கு முன்னால் கொண்டு வரப்பட வேண்டும். அவர்கள் சட்டத்திற்கு முன்னால் கொண்டு வரப்படும் சந்தர்ப்பத்திலேயே சிந்துஜாவின் மரணத்துக்காக நீதி கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்தாக அமைகின்றது.
பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகளுடைய ஒன்றியம், அவங்களுடைய ஏற்பாட்டில் நாங்கள் இதில் கூடியிருக்கிறோம். பொதுமக்களுடைய ஆதரவோடு நாங்கள் இதில் கூடின நோக்கம், இந்த தற்போது நடைபெற்ற இந்த சம்பவத்தில் அந்த தாயின் மரணத்துக்கு நீதி கோரியும் அதில் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும், அதே நேரம் அந்த பச்சிளம் குழந்தைக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்ற இரு நோக்கங்களோடு நாங்கள் இந்த இடத்திலே கூடியிருக்கின்றோம்.
இந்த ஆஸ்பத்திரியில பணிபுரிகிற அவ்வளவு பேரும் தங்களோட கடமையை மறந்து போன்ல விளையாடுறது. நீங்க டியூட்டிக்கு வர்ற நேரம் உங்களோட போனை லொக்கர்ல போட்டுட்டு வாங்க. ஏண்டா அந்த மக்களோட உயிரோட விளையாடாதீங்க. இந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும். அந்த பச்சை பாலகனுக்கு நீதி இல்ல. அந்த தாய் அந்த விடியப்புறம் வரைக்கும் ஒவ்வொருத்தரா போய் கூப்பிட்டு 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 இங்க வாங்க, இந்த பிள்ளைய பாருங்க, இந்த பிள்ளைய நிலைமையை பாருங்க. எவ்வளவு தூரம் அழைத்தும் அந்த தாயிர குரலுக்கு ஒரு நீதி கிடைக்கல.
இந்த வைத்தியசாலையிலே இது முதல் தடவை அல்ல. இதற்கு முன்னரும் பல முறைகேடான விஷயங்கள், கவனிப்பு குறைவான விடயங்கள் நடைபெற்று வந்திருக்கின்றன. இந்த விடயத்தை நாங்கள் மிகவும் கரிசனையோடு பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த பொது அமைப்புகளின் ஒன்றியம் இங்கு விசாரணைகள் நடைபெறுகின்றதா என்பதை ஆராய்ந்து விசாரித்து அதை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு இப்பொழுது கிடைக்கின்ற தகவலின்படி ரெண்டு மூன்று மட்டத்திலே விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சில முடிந்துவிட்டன. மாகாண மட்டத்திலே நடந்த விசாரணையின் பொருட்டும் அவர்கள் கொடுத்த தீர்ப்பின் பொருட்டும் இவர்களுக்கு உள்ளக இடமாற்றம் என்ற தகவல் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதது ஒன்று. இந்த குற்றங்களை இழைத்தவர்கள் மற்றவர்கள் நீதி கிடைக்குதா என்று பார்க்கும் அளவுக்கு நீதியை அமுல்படுத்த வேண்டும். நீதி வெளிப்படையாக கிடைக்கின்றதா என்றும் பார்க்க வேண்டும். ஆகவே இந்த தீர்ப்பில் எங்களுக்கு சம்மதம் இல்லை. சரியான தீர்ப்பு, பிழைவிட்டவர்களுக்கு சரியான நீதி நேர்மையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே வலியுறுத்தி நிற்கின்றோம். நன்றி.